Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
சிறப்பு முகாமே வந்து கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அவங்களுக்கு எல்லா வசதிகளும் இங்கே செஞ்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எல்லா வசதியும் செஞ்சுட்டு இரும்பு பெட்டிக்குள்ளே வச்சுட்டா இவருக்கு சுகமாக இருக்குமா? செல்லிருந்து திறந்து வெளியே வராண்டாவில் வந்து வானத்தை பார்க்கணுன்னாலும் முடியாது நம்மளால். அந்த கம்பி, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணம் அப்படியே உடம்பு இருக்கும். பேரறிவாளன் வந்து விடுதலையான உடனே அவரை கட்டி பிடிச்சார் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். அப்போ அதே வழக்கில் அதே குற்ற தண்டனையில் சிறையிலிருந்து விடுதலையான இந்த நபர்களை குறைஞ்சபட்சமாக எந்தெந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாட்டுக்கு அனுப்பிச்சி விடலாம் இல்லையா? கேம்ப் என்பது மத்திய அரசினுடைய இதுவாக இருந்தாலும் இவங்க வந்து கேட்டகரி வாரிசாக பிரித்து வச்சு சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. சிறை தான் அது. திமுக ஆட்சி வந்து நீங்கள் 700 பேர் விடுதலை பண்ணீங்களே, யாரை விடுதலை பண்ணீங்க? ஆடு மாடு கோழி அறுத்துட்டு ஜெயிலில் இருந்தவனை விடுதலை பண்ண, அவனும் கொலை பண்ணிட்டு குற்றவாளின்னு தண்டனை நிரூபிக்கப்பட்டு சிறையில் இருந்தவங்க தான் விடுதலை பண்ணுறீங்க. அப்போ இங்கே விடுதலை பண்ணுங்கன்ற மட்டும் ஏன் உங்களுக்கு இவ்வளோ நொட்டா? இதுதான் கேள்வி. நீங்களே ஜீவோ போட்டு அந்த ஜீவ ஆளுநருக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவன் மயிரா விடுதலை பண்ணுவான். உனக்கே விடுதலை பண்ண மனசு இல்லை, அவன் உடம்பு ஃபுல்லாக விஷமாக ஆர்எஸ்எஸ்ஸாக ஊறி இருக்க RN ரவியை விடுதலை பண்ணுவான் முஸ்லீமில்.
திமுகவையும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இப்போ மறுபடியும் பாஜக தான் வழிவகுக்கிறாங்க அவங்க.
பாஜக ஒன்று எதிரி, திமுக துரோகி. ஒன்று எதிரி ஆளணும், இல்லை துரோகி ஆளணும். எதிரி வந்துடுவான்றதுக்காக நாங்கள் துரோகி கூட ஒன்றும் வந்து எங்கள் முதுகு காட்டி கூட புண்ணாயிடுச்சு. நீ இதை இன்னைக்கு கோரிக்கை இல்லை, நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய வச்ச கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுறேன்னு சொன்னீங்க. நிறைவேற்றாமல் நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஓட்டு கேட்ட வந்தீங்கன்னா செருப்படி தான் விழும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வாங்க.
இன்றைக்கு முன்னாள் பிரதமர் மறைந்த பிரதமருடைய கொலை வழக்கில் கைதாகி விடுதலை செய்யப்பட்ட சிலரில் வந்து இன்னைக்கு சாந்தன் அவர்கள் வந்து உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, அவருக்கு முறையான மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படலை அப்படின்னு பல்வேறு தொடர் குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க சார். அவர் சிறையில் இருந்த காலகட்டங்களில் நீங்கள் அவரை சந்தித்து பேசின காலங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறேன்.
நிச்சயமாக நானும் வந்து அதாவது நீண்ட காலம் தடா சிறையில் இருக்கும்போது அவரை சந்திக்க வாய்ப்பில்லை. வேலூர் சிறையில் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் கேட்டு ஒரே கேட்டு தான், அந்த பக்கம் அவங்க, இந்த பக்கம் நாங்கள். ஆனால் பார்க்க முடியாது, பேசிக்குவோம். அதன் பிறகு 2018 ஒரு வழக்கு, பொய்யான வழக்கு போட்டு என்னை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணி இங்கே சென்ட்ரல் இதில் புழல் தண்டனை சிறையில் வைக்கும்போது அப்போது நேரில் சந்திச்சிருக்கேன் சாந்தன்.
ம்
ரொம்ப சாஃப்டான கேரக்டர், அவ்வளோதான். பெருமையாக பெருசாக சொல்லணுன்னா சாஃப்டான கேரக்டர். ஆனால் சாந்தனை பற்றி இன்னொரு தகவலும் இருக்குது எனக்கு. என்ன சொன்னீங்கன்னா, நான் என்னை வந்து 93 வந்து அரசு குண்டுவெடிப்பு வழக்கு விஷயமாக சிபிஐ விசாரணை பண்ணாங்க. சிபிஐ விசாரணை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த வழக்கு எங்களுக்கு வழக்கு வந்து சிபிஐ தான், தடா வழக்கு சிபிஐ தான். அப்போ வந்து எங்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்குவாங்க சிபிஐ அதிகாரிகள். அப்போ சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட உண்மையே எடுக்க முடியலடா, எவ்வளோ கொடுமைப்படுத்தினா உண்மையை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜீவ் வழக்கில் ஒருத்தன் இருந்தான், உன்னை மாரி தான் இருந்தான், அப்படின்னுவார். டேவிட் மனோகரன் சொல்லிட்டு எஸ்பி. என்ன சார் என்ன மாதிரின்னு சொன்னால், இல்லை உன்னை மாதிரி தான் உண்மையை சொல்ல மாட்டான், வாயே திறக்க மாட்டான். அப்போ நான் நினச்சிக்குவேன், நம்மக்கிட்டே உண்மையே இல்லை அப்படிங்கும்போது, அப்போ சாந்தன்கிட்ட கூட உண்மையே இருந்திருக்காது, வாயை திறக்கலை, இவனுங்க இப்படி நினச்சிக்கிறானுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிரித்தது உண்டு. அதன் பிறகு சிறையில் 2018 நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ஒரே ஒரு குழப்பம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வழக்கு, ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கு ஒரு வழக்கு, கைது, சிறை, அப்புறம் தண்டனை, அந்த தண்டனையிலேருந்து விடுதலை இருக்கா இல்லையா? ஒரு வழக்கு தான். ஆனால் ரெண்டு குற்றம் எப்படி ஆக முடியும்? ஒரு வழக்கு ரெண்டு குற்ற இதுவாக ரெண்டு முறை தண்டிப்பது வந்து சட்டத்துக்கு விரோதமாக இருக்கா இல்லையா? இப்போ இவங்க சிறையில் அதாவது தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையோ, நீதிமன்றம் மூலிமா அவங்க தண்டனை பெற்றாங்க, சிறையில் இருந்தாங்க. சிறையில் நன்னடத்தை விதியை பின்பற்றி உச்சநீதிமன்றம் விடுதலை பண்ணிச்சு. அதன் பிறகு அவர்களை இன்னொரு சிறையில், கொடுஞ்சிறையில், அதாவது இந்த சிறப்பு முகாம் என்ற ஒரு கொடுஞ்சிறையில் அடைச்சி வைக்கிறது என்பது இது வந்து மனித உரிமைக்கு எதிரான செயல் இல்லையா?
சிறப்பு முகாம் அப்படின்றாங்க. இல்லை, கிட்டத்தட்ட எல்லாரும் சிறப்பு முகாமை பற்றி இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியல சார். அதாவது சிறைச்சாலை மட்டும்தான் சொல்கிறாங்க இன்றைக்கி மத்திய சிறைச்சாலைன்னு. சிறப்பு முகாம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது இப்போ தான் கொஞ்சம் மக்களுக்கு தெரிய வருது.
இல்லை, முகாம் என்பதற்கும் சிறப்பு முகாம் என்பதற்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்குது.
ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க.
முகாம் என்பது எப்படின்னு சொன்னால், எதுனா ஒரு பெரிய ஒரு ஹாலான இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த ஒதுக்கி அதில் வந்து சிறு சிறுசாக குடிசை மாரி அவங்கவுங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து முகாம் என்பது. முகாம்ன்றது அப்படி தான் இருக்கும், திறந்த வெளி முகாம். அது இல்லாமல் சிறப்பு முகாம்னு சொன்னால் சிறை தான். இப்போ பூந்தமல்லி ஜெயில் இருக்குது இல்லைங்களா, பூந்தமல்லியில் சப் ஜெயில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அது முகாம், அதாவது சிறப்பு முகாமாக திறந்தது தான் அது. அதன் பிறகு ராஜீவ் வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள் அந்த வழக்கு அங்கே சிறையில் வச்சுட்டு பக்கத்தில் நீதிமன்றம் திறந்து அப்படியே கோர்ட்டுக்கு போய் அப்படியே ஜெயிலுக்கு. ஏன்னா உள்ள வெளியே எஸ்கார்டை வச்சு கூப்பிட்டு போனால் வழியில் எல்டிடி வாங்கினா அடித்து தூக்கிட்டு போயிடுவாங்கன்றதுக்காக ஒரு பக்கம் திறந்து கதவு அப்படியே உள்ளே போய் அப்படியே வந்துடுது, வெளியே வர முடியாது அவங்க. அதுக்காக அந்த சிறப்பு முகாம். அதன் பிறகு ராஜீவ்காந்தி வழக்கு தண்டனை முடிஞ்சு அது அங்கேருந்து வெளியான பிறகு அந்த சிறையை முழுக்க முழுக்க முகாமாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே முகாம், அது எப்படி இருக்குன்னு சொன்னால், வானத்தை கூட நம்ம வந்து இப்படி மேலே இப்படி பார்க்க முடியாது, சுதந்திரமாக பார்க்க முடியாது. கம்பி வலை இருக்கும், கம்பி இருக்கும்.
ஓ,
கம்பி வலையிலேருந்து தான் வானத்தையே பார்க்க முடியும். அதாவது செல்லேருந்து திறந்து வெளியே வராண்டாவில் வந்து வானத்தை பார்க்கணுன்னாலும் முடியாது நம்மளால். இரும்பு கம்பெனி, அந்த கம்பி, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு தூணெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த உஷ்ணம் அப்படியே உடம்பு இருக்கும். அவ்வளோ.
இல்லை, அந்த சிறப்பு முகாமே வந்து கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். வெளிநாடுகளுக்கு போக முடியாதவங்க, ஏதாவது இப்போ கள்ளத்தனமாக பாஸ்போர்ட்டில் வந்தவங்க, இவங்கெல்லாம் ரிட்டர்ன் போக முடியாதவங்களும் அவங்கள சிறப்பு முகாமில் தங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதிகளும் இங்கே செஞ்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது எல்லா வசதியும் செஞ்சுட்டு அடுப்பு இது இரும்பு பெட்டிக்குள்ளே வச்சுட்டா இவருக்கு சுகமாக இருக்குமா? நாங்கள் இரும்பு பெட்டியில் வச்சுட்டு அடைச்சி வச்சுட்டு 3 வேளை பிரியாணி கொடுக்குறேன், கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறேன், ஐஸ்கிரீம் கொடுக்குறேன், எல்லாம் தானே கொடுக்குறோம், ஜாலியாக தானே இருக்கார் அப்படின்னு சொல்கிறது அது எப்படி சிறந்தது? அது இன்றைக்கி வந்து முகாம்கள் என்ற பெயரில், அதுவும் இந்த சிறப்பு முகாம் என்ற பெயரில் அவ்வளோ சிறை தான் அது, ஜெயில் தான் அது, அது எந்த மாற்று கருத்து
இல்லை, அதுவும் அங்கே காவலர்கள் தான் பாதுகாப்புக்கு இருப்பாங்க, இல்லை சிறப்பு பாதுகாப்பு
எல்லாமே இருப்பாங்க. என்னன்னா அந்த செல்லு இருக்குது பார்த்தீங்களா, மெயின் கேட்டு, இப்போ இங்கே மெயின் கேட்டை பூட்டிடுவாங்க. அந்த செல்லில் வந்து ஜெயிலில் வந்து செல்லு பூட்டிடுவாங்க இல்லையா, இங்கே செல்லை பூட்ட மாட்டான், மெயின் கேட்டை பூட்டிட்டு உட்காந்துருப்பானுங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போது இது எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு குற்றத்துக்கு ரெண்டு தண்டனை, ரெண்டு விதமான தண்டனை கொடுப்பது என்பது நிச்சயமாக மனித உரிமைக்கு மீறிய செயல். சரி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி நடக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த 7 பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க. அதிலே பேரறிவாளன் வந்து விடுதலை ஆன உடனே அவரை கட்டி பிடிச்சார் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். கட்டி பிடிச்சாரா இல்லைங்களா? கட்டி அணைச்சார்.
கட்டி பிடிச்சாரு.
அப்போ அதே வழக்கில் அதே குற்ற தண்டனையில் சிறையிலிருந்து விடுதலையான இந்த நபர்களை அதிகபட்சமாக வேண்டாம், குறைஞ்சபட்சமாச்சும் அவங்கள என்ன பண்ணலான்னு சொன்னால், நீங்கள் இங்கே திறந்து விட வேண்டாம். இங்கே திறந்து விட்டால் உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அல்லது மத்திய ஐபி என்கின்ற மத்திய புலனாய்வுத்துறை உங்கள்கிட்ட கேள்வி எழுப்பும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் ஒன்று ஒரு மயிரையும் எவனும் கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் நீங்கள் இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி அப்படி நினச்சிக்கிட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், குறைஞ்சபட்சமாக அவங்க எந்தெந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாட்டுக்கு அனுப்பிச்சி விடலாம் இல்லையா? ஏன் சொன்னால் அந்த நபர்களை எல்லாரும் கூப்பிட்றாங்க. இப்போ வந்து லண்டனில் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்துட சொல்லி கூப்பிட்றாங்க, கனடாவில் இருக்கிறவங்க இங்கே வந்துருன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, அதை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை அந்த அடிப்படை வசதி வாய்ப்புகளை தமிழக அரசு செஞ்சு கொடுத்தா போதும். ஆனால் செஞ்சு கொடுக்குறது இல்லை. அதனுடைய விளைவு இன்றைக்கி வந்து சாந்தனுக்கு வந்து மிக மோசமான நிலையில் மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ இதை கண்டித்தோம், அவங்கள வந்து நாங்கள் வந்து சொந்த நாட்டுக்கு போகிறதுக்கோ அல்லது இங்கே திறந்து விடுங்க அப்படி இந்த கோரிக்கைகளை முன்வைத்து ராபர்ட் பயாஸு, முருகன் எல்லாம் வந்து தொடர் உண்ணாவிரதம் இருக்காங்க. சும்மா சாதாரணமாக நடிகையுடைய கால் விரலுடைய நகை உடஞ்சி போனாலே தலைப்பு செய்தியாக போடக்கூடிய ஊடகங்கள் இன்றைக்கி 2 நாளாக வந்து தொடர்ந்து உண்ணாவிரதம் உட்காந்துருக்காங்க, ராபர்ட் பயாஸும் முருகனும். அதையும் கூட செய்தியாக போடுறதுக்கு இந்த ஊடகங்களுக்கு மனசு வரலன்னு சொன்னால் அப்போ இவங்கெல்லாம் வந்து எப்படி தமிழ் ஊடகங்களாக நீங்கள் அங்கீகரிக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
சாந்தனு வந்து அங்கே அவங்க தாயார் வந்து மீட்டு தர சொல்லி அங்கே உள்ள எம்பி கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க, நாட்டுக்கு கொண்டு வர சொல்லி எவ்வளோ போராடுறாங்க. இருந்தாலும் அங்கே வந்து இலங்கை அரசு வந்து மறுக்குது, ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படின்னாங்க. என்ன காரணம் சார் அது?
இலங்கை அரசு ஏற்றுக்கலனாலும் மற்ற நாடுகளில் அழைக்கிறாங்கல்ல, அமுச்சு விட்டுலாம் இல்லை இந்தியான்ற. ஏன்
இல்லை தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு அந்த உரிமை இல்லையா, அனுப்பிவிட முடியாதா?
நானும் சொல்கிறேன், விசா வாங்கி அனுப்பி விடுங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் போயிருக்காங்களே கடந்த ஆட்சிகளில் வந்து வேலூர் முகாமில் இருந்த 180 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இது போன்ற வெவ்வேறு நாடுகளுக்கு போனாங்க விசா வாங்கிட்டு. அது போல் அமுச்சு விடுங்கன்ற. இங்கே தான் வழக்கு முடிஞ்சிச்சு இல்லை. இப்போ அவங்களுக்கு மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, குற்ற வழக்கும் இல்லை, நிலுவையில். அப்படிங்கும்போது ஒன்று இலங்கைக்கு அனுப்பாதீங்க. இலங்கைக்கு அனுப்புனா ஏன்னு சொன்னால் அந்த ஒரு கோபம் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை. இவங்க போய் அங்கே வந்து மறுபடியும் ஒரு எல்டிடி கட்டமைப்பு உருவாக்குவாங்களா அப்படின்ற பயமும் இருக்கும். வேறு நாடுகள் இவங்களை வரவேற்க தயாராக இருக்குது இல்லையா? கனடா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, லண்டன் இருக்குது. இவங்களுக்கு அங்கே அவங்களுடைய சொந்தக்காரர், நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க விசா அனுப்புகிறாங்க, நீ அனுப்பி விட்டுருங்க, வேலை முடிஞ்சுது.
இல்லை, கிட்டத்தட்ட அவங்களுடைய இறுதி வாழ்க்கையில் இருக்கிறாங்க, ரொம்ப வயதாகி போயிருக்கிறாங்க, இன்றைக்கி உடல் அளவுலையும் முடியலை, அவங்களால மனதளவுலையும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சிறை வாழ்க்கையில். இனிமேல் அவங்க போய் எதை கட்டமைச்சிட போகிறாங்கன்றது ஒரு பயமானு கேட்குறாங்க.
இல்லை, மேபி அப்படி பயந்து இருக்கு, அதை விட்டுடுங்க. வேறு நாடுகள் தயாராக இருக்காங்க இல்லைங்களா? அகதிகளை, ரெஃப்யூஜிகளை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க இல்லையா? இவங்கெல்லாம் வந்து அகதிகள் இது கேட்டகரியில் தானே வராங்க. கனடாலாம் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதுவும் இலங்கை அகதிகளை முதல் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அதுக்கு தமிழக அரசு தானே அதுக்கு உண்டான வழிவகைகளை செய்யணும். ஏன்னா இத்தனை நாள் அவர் சிறையில் இருந்தால் பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட் ஏற்பாடு எல்லாமே தமிழக அரசு தானே செய்யணும். அப்போ அந்த குறைஞ்சபட்ச அந்த வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்து இவர்களை வந்து அங்கே மாற்றினா கூட நல்லா இருக்குன்றேன் நான். நீங்கள் இங்கே திறந்து விட வேண்டாம், ஏன் இங்கே திறந்து விட்டால் உங்கள் குடி முழுகிடும் அப்படி தானே நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த சிறப்பு முகாமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் இயங்குதா, இல்லை சட்டத்தை பின்பற்றுறது இல்லையா அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது.
அது முகாம்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஃப்யூஜ் கேம்ப்பு வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, இது அனுமதியோடு தான் இருக்குது. ஆனால் இந்த சிறப்பு முகாமெல்லாம் தமிழக அரசாக முன்னாடி வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குது இல்லைங்களா? கேட்டகரியை பிரித்து இவன் நல்லவன், இதில் இவன் கொஞ்சம் நல்லவனுக்கு நல்லவன், இவன் வந்து மோசமானவன், இவன் கொஞ்சம் பரவாயில்ல, இப்படின்னு பிரித்து தான் இவங்க வந்து வச்சுருக்காங்க இந்த முகாம்களை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ரெட்ஹில்ஸ் பக்கம் இந்த கேம்ப் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இது இடம் மாதிரி இருக்கும். அங்கங்கே அவங்க கட்டிட்டு அப்படியே இருப்பாங்க கேம்ப்பு. அது இப்போது இதில் திருச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு விதமாக கொஞ்சம் ஒரு காம்பவுண்ட் வாலுக்குள்ளே இருக்கும் கேம்ப்பு. இப்படி தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்கு உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த அகதி முகாம்களை இவங்க வந்து ஒவ்வொரு விதமாக இருக்குன்னு வைங்களேன். அதில் கேட்டகரி வாய்ஸாக பிரித்து வச்சுருக்காங்க தமிழக அரசு. ஆனால் ரெஃப்யூஜ் கேம்ப் என்பது மத்திய அரசினுடைய இதுவாக இருந்தாலும் இவங்க வந்து கேட்டகரி வாரிசாக பிரித்து வச்சு அதுலேயும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிறை மாதிரி வச்சுருக்கிற இதுதான் வந்து இப்போ சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. சிறை தான் அது.
எங்கே போனாலும் இஸ்லாமியர்களுக்கும் தனியாக ஒரு பிரிவு வச்சுருப்பாங்கல்ல, இஸ்லாமியர்களை தனியாக பிரித்து வச்சுருக்காங்களா இல்லை அவங்களையும் ஒன்றா தான் வச்சுருக்கிறாங்க?
இல்லை, இஸ்லாமியர்கள் ரெஃப்யூஜ் கேம்ப் இந்தியாவில் இல்லையே, இது இல்லை, இன்னியும் உருவாக்கணும் தான். இப்போ நீங்கள் சொன்னீங்களே சிஏஏ இந்த சட்டம்லாம் கொண்டு வந்து அது சொல்ல முடியாத tada rahim கூட ஆவணங்கள் இல்லை, அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவருன்னு சொல்லி ரெஃப்யூஜ் கேம்பில் தள்ளுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. யார் யார் அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய நபர்களை அடக்குமுறை கொண்டு இப்படி பண்ணதுக்கு கூட வாய்ப்பு இருக்கின்ற.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய சொல்லி நீண்ட நாட்களாக கோரிக்கை வச்சுக்கிட்டு வரீங்க, நிறைய கூட்டங்கள்லாம் தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. ஆனாலும் வந்து திமுக அரசை மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 10 வருடமாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் இதை செஞ்சுருக்கலாம், ஏன் அவங்களெல்லாம் கேட்கல இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
அதாவது திமுக அரசு இதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகள் இருந்தாங்க உண்மைதான். ஆனால் அதிமுக எந்த வாக்குறுதியும் கொடுக்கல எங்ககிட்ட, நாங்கள் விடுதலை பண்ணுவோம்னு சொல்லி. திமுக வாக்குறுதி கொடுத்ததுனால எதிர்பார்த்துருக்கோம்.
வாக்கு வாங்குனீங்களா இல்லையா? அப்போ வாக்குக்காக தான் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோன்னு சொல்லுங்கள். எப்படி வந்து நான் ஜெயித்தா 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்டையும் நான் செலுத்துவேன்னு சொல்லி மோடி சொல்லிவிட்டு, அதன் பிறகு தேர்தலுக்கு பிறகு உள்துறை அமைச்சர்கிட்ட இதேமாதிரி 15 லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இது என்ன நியாயம், கொடுக்கலையே என்ன வரலைன்னு சொல்லி ஏபிபி நியூஸ் ஹேங்கர் கேட்கும்போது அது ஜும்லா, அது தேர்தலுக்காக சொல்லப்படக்கூடிய அது ஒரு ஜாலி பேச்சு. அதெல்லாம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மக்களுக்கும் தெரியும், கொடுக்க மாட்டோன்னு எங்களுக்கும் தெரியும், கொடுக்க மாட்டோன்னு உங்களுக்கும் தெரியும்னு சொல்லி டைலாக் விட்டு போனார் இல்லையா? அந்த மாதிரி சொல்லுங்கள். நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் முஸ்லீம்களுடைய வாக்குகளை முழுவதுமாக அறுவடை பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வந்து நாங்கள் சிறைவாசிகள் விடுதலை பண்ணணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தோம். இப்போல்லாம் விடுதலை பண்ண முடியாதுங்க, அது தேர்தலுக்காக சொன்ன விஷயம்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் யாருன்றதை காட்டுறோம். அப்போது ஏன் இப்படி பாராபட்சம், ஏன் இப்படி முரண்பட்ட இது திமுகன்றது இப்படி இருக்க, என்ன நியாயம் இது? இதுதான் மெயின்.
இல்லை, ஏன் அவங்களுக்கு அப்படி என்ன இஸ்லாமியர்கள் மேலே, எங்களுக்கு ஒன்றும் இஸ்லாமியர்கள் மேலே தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது, நாங்கள் பரிந்துரை பண்ணால் செய்கிறோம், அவங்களுடைய குற்றத்தை பொறுத்து அவங்களை விடுதலை செய்யறதும் விடுதலை செய்யாதும் அது மத்திய அரசு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குற்றத்தை பொறுத்துன்னா நீங்களே தீர்மானிச்சிருக்கீங்கல்ல. அதாவது ஒரு ஜீவோ ஒன்று போடுறீங்க, அந்த ஜீவோவில் தெளிவாக போடுறீங்க. என்ன போடுறீங்கன்னு சொன்னால், அதாவது எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு, வெடிமருந்து வழக்கு மற்றும் சாதி மத கம்யூனல் கிளாஷ், இந்த ரெண்டு இதுக்கு வந்து பொருந்தாதுன்னு சொல்லி நீங்களே ஜீவோ போட்டு அந்த ஜீவோ ஆளுநருக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவன் மயிராக விடுதலை பண்ணுவான். உனக்கே விடுதலை பண்ண மனசு இல்லை, அவன் உடம்பு ஃபுல்லாக விஷமாக ஆர்எஸ்எஸ்ஸாக ஊறி இருக்க ஆர்என் ரவியை விடுதலை பண்ணுவான் முஸ்லீம்களை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
இல்லை, இதே விடயத்தை கடந்த ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட செஞ்சுருக்கலாம், ஆனால் அதை இவங்க செய்கிறாங்க.
இல்லை, நாங்கள் அதான் சொல்கிறோம், பழனிசாமி ஆட்சியில் நாங்கள் எதிர்பார்க்கல. திமுக ஆட்சி வந்து நீங்கள் 700 பேர் விடுதலை பண்ணீங்களே, யாரை விடுதலை பண்ணீங்க? அவன் ஆடு மாடு கோழி அறுத்துட்டு ஜெயிலில் இருந்தவனை விடுதலை பண்ணான். அவனும் கொலை பண்ணிட்டு நீதிமன்றத்தால் தண்டனை, அதாவது குற்றவாளின்னு தண்டனை நிரூபிக்கப்பட்டு சிறையில் இருந்தவங்களை தான் விடுதலை பண்ணுறீங்க. அப்போ இங்கே விடுதலை பண்ணுங்கன்றா மட்டும் ஏன் உங்களுக்கு இவ்வளோ நொட்டா? இதுதான் கேள்வி.
இல்லை, அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று சொல்லக்கூடிய சிஏ சட்டத்தையே வந்து இன்றைக்கி வந்து திமுக வந்து கடுமையாக எதிர்த்து நின்னாங்க, போராட்டங்களை தொடர்ச்சியாக பண்ணாங்க. அது உங்களுக்கு நல்லது தானே? இப்போ இஸ்லாமியர் பின்னாடி தானே இன்றைக்கி திமுக நிற்கிது.
இல்லை, சிஏ சட்டம் மத்திய அரசு கொண்டு வரும்போது மாநிலத்தில் வந்து அதிமுக ஆட்சி இருந்தது, திமுக எதிர்கட்சியாக இருந்தது. திமுக எதிர்கட்சி இருக்கிறதுனால அரசியல் பண்ணுவதற்காக நடத்திய நாடகங்கள் தான் எல்லாமே, புரியுதுங்களா? சிஏ எதிர்ப்பு.
சிஏ எதிர்ப்பே முழுக்க முழுக்க திமுக நாடகம்
இதே ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா கொஞ்சம் இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி கொஞ்சம் இப்படி யோசனை பண்ணி பாருங்கள். ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால் இங்கே தமிழ்நாட்டில் நடந்த தொடர் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்களா?
அதிமுக பண்ணியிருந்தால் அப்படின்னு சொல்கிறீங்க.
அதிமுக எதிர்கட்சியாக இருந்து திமுக ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா தொடர் போராட்டங்கள் ஷாயின் பாக்குன்னு சொல்லி தொடர் முஸ்லீம் போராட்டம் நடத்துனாங்க இல்லையா, அதுவும் போன்ற போராட்டங்களுக்கு திமுக அரசு அனுமதி கொடுத்துருக்குமா?
பாஜக கூட ஒன்றி போயிருப்பாங்கன்றீங்க.
அடுத்த நிமிஷமே அடித்து உடைச்சி காலி பண்ணிட்டு இருப்பான். இப்போ எப்படின்னு சொன்னால், பரந்தூர் விமான நிலையத்துக்காக தொடர்ந்து அந்த விரிவாக்க பணிகளுக்காக அந்த விவசாயிகள் தொடர்ந்து இன்றைக்கி 6 மாதமாக போராடிட்டு இருக்கான். அந்த போராட்டத்தில் வெளியிலேருந்து எந்த மக்களும் இப்போ சமூக செயல்பாட்டாளர்களும் விவசாயிகளும் வேறு யாருமே போய் கலந்துக்காத அளவுக்கு யார் போனாலும் தடுத்து நிறுத்தி கைது பண்ணி சிறையில் போடுறான். சவுக்கு கூட வந்து அங்கே போனாருன்றதுக்காக வந்து வழக்கு போட்டிருக்கான் பாருங்க.
ஆமாம், அவர் அங்கே போயிருக்கிறாரு சவுக்கு.
அப்போ இது அடக்குமுறையின் உச்சம். சிப்காடு விஷயத்தில் கூட அங்கே விவசாயிகள் மீது குண்டாசு போட்டாப்புல, அந்த விவசாய அந்த போராட்டத்தை தலைமையேற்றி நடத்திய அவர் மீது குண்டாசு போட்டாங்க. 6 மாதம் கழிச்சு தான் அவரே வெளியே வந்திருக்காரு. அப்போ இது வந்து காவல்துறையை வைத்து இவங்க நடத்தக்கூடிய ஒரு அடக்குமுறை தான் திமுகவுடையது. அப்போ இதே மாதிரி வந்து சிஏஏ போராட்டங்களை முஸ்லீம்கள் நடத்தியிருந்தால், திமுக ஆளுங்கட்சியாக இருந்திருந்தா மேபி அந்த நேரத்தில் ஒரு போராட்டத்தை கூட அனுமதிச்சிருப்பான். எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய அழுகுரல்களை, எங்களுடைய அந்த இதுவை பொதுவெளியில் கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே கொடுத்துருக்க மாட்டான் திமுக.
இல்லை, இன்னைக்கு
அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, திமுக எதிர்கட்சி இருந்ததுனால அந்த அனுமதி நமக்கு கிடைச்சிது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சிஏஏ நாங்கள் தமிழ்நாட்டு கூட சிஏஏ அனுமதிக்க மாட்டோம்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. இது வந்து சிஏஏ வந்து மத்திய அரசு போட்ட ஒரு சட்டம், அது மாநில அரசு போட்டதில்லை. இப்போ நீட்டு போட்டிருக்காங்க இல்லையா, மருத்துவக் கல்லூரியில் சேரணும்னா நீட் தேர்வு எழுதி பாஸ் பண்ணால் தான் கட்டாயமாக்கியிருக்கான்.
கட்டாயம், நீட்டு கட்டாயம்
இது மத்திய அரசு போட்ட சட்டம். இப்போ மாநில அரசு தமிழ்நாட்டில் வந்து நீட்டு எழுதாமல் நீ நேரடியாக மருத்துவக் கல்லூரியில் சேருங்கன்னு சொல்லி அனுமதிப்பாங்களா? கேட்குறேன் உங்கள்கிட்ட. அனுமதிக்க முடியாது இல்லையா?
பண்ணலை.
நீட்டு எழுதி தானே போகணும். ஏன்னா அரசு, மத்திய அரசு சட்டம் இயற்றினா அதன்படி தான் நடந்தாகணும். நான் தமிழ்நாட்டில் வந்து நீட் எழுதாமல் டைரெக்டாக நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ப்பேன்னு சொல்லி ஸ்டாலினால் சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ அது மாதிரி தான் சிஏஏ வரவிட மாட்டோம்னு சொல்கிறதும் அதே மாதிரி தான் அப்படின்றீங்களா?
அதே மாதிரி தான் இப்போ எங்கன்னா தமிழ்நாட்டில் நாங்கள் சிஏஏ அனுமதிக்க மாட்டோம்ன்றாரு. அது நீங்கள் என்ன அனுமதிக்க, நீங்கள் வந்து சொன்னது வந்து பார்த்தா முஸ்லீம்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். ஆனால் ஆழமான அரசியல் தெரியாதவனுக்கு ஆறுதலான விஷயம். ஆழமான அரசியல் தெரிஞ்சவனுக்கு நல்லா தெரியும், ஒரு அரசியலுக்காக பேசுகிற பேச்சுன்னு தெரியும்.
தொடர்ந்து வந்து திமுக வந்து tada rahim அவர்கள் வந்து திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு, எதிர்க்கிறாரு.
இல்லை, நான் எதார்த்தத்தை சொல்கிறேன், உங்களுக்கே நல்லா நான் விளக்கியே சொல்லிட்டேன். நீட்டை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது, நான் மாநிலத்தில் அனுமதிக்க மாட்டேன்னு முதல்வர் சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? நீட்டை எழுதி தான் மருத்துவக் கல்லூரியிலே சேர முடியும்.
செய்ய முடியாத ஒன்றா செய்யறதா சொல்லிக்கிறாங்க.
அதுதான். ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நீட்டே வந்து நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னீங்க. ஒழிச்சிங்களா? ஒழிக்க முடியல. ஏன்னா மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் அதே மாதிரி தான் சிஏஏ மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சிஏஏ சட்டத்தின் அடிப்படையில் என்ஆர்சி, அதாவது குடியுரிமை அதிகாரிகள் உட்காந்து, மத்திய அரசு குடியுரிமை அதிகாரிகள் உட்காந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆவணங்களை சரி பார்த்து இதெல்லாம் செய்வாங்க. இதில் மாநில அரசுக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு ஆறுதலான விஷயம். இப்போ ஆளுங்கட்சி சிஏஏ நாங்கள் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்கிறதையும், எதிர்கட்சி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஏஏ முஸ்லீம்களுக்கு எதிரானது இருக்கிறதுனால அது நாங்கள் நிச்சயம் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கன்னும் போது, இங்கே தமிழ்நாட்டில் அதை வந்து அமல்படுத்துறதுக்கு கொஞ்சம் பயப்படுவான் மத்திய அரசு. ஏன்னா ஒட்டுமொத்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க இல்லைங்களா? இது வந்து அது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்குதல் இருக்குது. ஆனால் திமுக வந்து நாங்கள் வந்து இங்கே கொண்டு வர மாட்டோம்னு சொல்கிறது வந்து அது ஒரு நகைப்புக்குரியதான் பார்க்கணும்.
இல்லை, இத்தனை நாட்களாக இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, இப்போ உங்களை போன்றவர்கள் வந்து என்னென்னா பாஜக வந்துடும், பாஜக வந்துடும் அப்படின்ற ஒரு நகர்வு நோக்கி இன்னைக்கு தமிழக அரசியலை கொண்டு போனாங்க. வாக்கு வங்கி அவங்கள ஒட்டுமொத்தமாக போனாங்க. இப்போ திமுகவையும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இப்போ மறுபடியும் பாஜக தானே வழிவகுக்கிறாங்க அவங்க.
அப்படின்னு பார்த்தா அப்புறம் எங்களுடைய கோரிக்கை எதுன்ற எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய சமூகத்தினுடைய எந்த கோரிக்கையும் கேட்கக்கூடாது நாங்கள். அப்போ பாஜக ஒன்று எதிரி, திமுக துரோகி. ஒன்று எதிரி ஆளணும், இல்லை துரோகி ஆளணும். எதிரி வந்துடுவான்றதுக்காக நாங்கள் துரோகி கூட இன்னும் வந்து எங்கள் முதுகு காட்டி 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 ஏற்கனவே புண்ணாயிடுச்சே, இன்னும் என்ன பண்ணுறது?
இப்போ எதிரி வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்கிறீங்க.
அது நம்ம பார்க்க முடியாது. அப்போ நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றணும்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் ஏங்கி நின்று அடிக்க தான் செய்யணும். அடிக்கும்போது எதானாலும் நடக்கலாம் மேபி.
இல்லை, ஒருவேளை வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ தேர்தல் நெருங்குது, ஒவ்வொரு முறையும் தேர்தல் நெருங்கும் போது ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. இன்னைக்கு திமுக வந்துட்டு ஒருவேளை உங்களுடைய கோரிக்கை ஏற்று இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து நாங்கள் விடுதலை செய்யறதுக்கு முன்னெடுக்கிறோம் அப்படின்னா,
அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. நீ இது இன்றைக்கி கோரிக்கை இல்லை, நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய வச்ச கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுறேன்னு சொன்னீங்க. நிறைவேற்றாமல் நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஓட்டு கேட்ட வந்தீங்கன்னா செருப்படி தான் விழும். இந்த சமூகம் நிச்சயம் அடிக்கும். நீங்கள் ஏதோ சில சில்ல பசங்களை வச்சுக்கிட்டு அவங்க மூலியமாக நம்ம இந்த சமூகத்தினுடைய ஓட்டுகளை அறுவடை செஞ்சலான்னு பார்க்குறீங்க. அது ஈஸியாக முடியாது. அது ஒன்ஸ் அப் ஆன் the time. அது சோஷியல் மீடியா அவ்வளோ இன்னும் இல்லை. இன்றைக்கி சின்ன பையன் கூட பல கருத்துக்களை வந்து உள்வாங்குறான், அவன் பேசுகிறான், அது 10 பேர் இல்லை 100 பேர் பரவுது. அப்படிங்கும்போது மக்கள் தெளிவாக இருக்கான். அதனால் சாதாரணமாக நீங்கள் அதை எதிர்கொள்ள முடியாது.
சாந்தன் விவகாரத்தை பொறுத்தளவில் இந்த உண்ணாவிரதத்தை வந்து இன்னைக்கு தமிழக அரசு வந்து கவனம் கூர்ந்து பார்க்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கவனம் பார்க்கணுன்ற நான் இல்லை. ஒன்று நான் என்ன சொல்கிறேன், ஒன்று இங்கே திறந்து விட்டுரு, ஃப்ரீயாக விட்டுடு. ஏன்னா அதான் சொல்கிறேன், ஒரு குற்றம் 2 தண்டனை கொடுக்கக்கூடாது. இல்லையா அவங்களுக்கு ஏதாவது அவங்க விரும்பிய அவங்க நண்பர்கள் உறவினர்கள் விரும்பிய நாட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. அதை விட்டுட்டு ஏற்கனவே சிறையில் 30 வருஷம் இருந்துட்டு இப்போ முன்னொரு கொடுஞ்சிறை என்கின்ற ஒரு முகாமில் அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்துவது என்பது நிச்சயம் மனித உரிமைக்கு எதிரானது.
இப்போ நீங்கள் சமீபத்தில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவரோட போய் சந்திச்சிங்க. இப்போ இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யறது வந்து என்னென்ன சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது, மாநில அரசுகளுக்கு என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை கூட நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை நீ வைக்கலாம் இல்லையா?
இல்லை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடப்பாடி அவங்கள சந்திக்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, ராஜீவ்காந்தி வழக்கில் சம்மந்தப்பட்ட 7 பேர் விடுதலை சம்பந்தமாக சட்டமன்றத்தில் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் அன்றைய திமுக கொண்டு எதிர்கட்சி திமுக கொண்டு வந்தது. அப்போ நான் முதல்வராக இருக்கேன். அப்போ கொண்டு வந்து என்ன பண்ணிச்சு, கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து சட்டப்பிரிவு 161 பின்பற்றி இந்த 7 வரையும் நீங்களே விடுதலை பண்ணலாம், முதல்வரே விடுதலை பண்ணலாம். ஆனால் முதல்வர் விடுதலை பண்ணாமல் ஆளுநரை கை காட்டி இவங்க தப்பிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் கடுமையாக எதிர்த்தார். அப்போ கூட நாங்கள் வந்து விளக்கி சொன்னோம். அதாவது அதிமுக தான் வந்து அந்த 7 வரை விடுதலை செய்ய சொல்லி கவர்னருக்கு அனுப்பினோம். ஆனால் நான் முதல்வராக இருக்கும்போது அனுப்பலை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்பொழுது தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அந்த இது அனுப்பியிருக்கோம். அதனால் நான் அனுப்பியிருந்தால் பரவாயில்ல, எதிர்கட்சி தலைவர் சொல்கிறத நான் ஏற்றுக்குவேன், ஆனால் நான் அனுப்பலை அப்படின்னு நான் விளக்கி சொல்லியும் கூட கேட்காம வெளிநடப்பு செஞ்சு பெரிய அமக்கலம் பண்ணாங்க. இன்றைக்கி அதே முதல்வர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதல்வர்கிட்ட நான் கேட்குறேன் கேள்வி, இந்த முஸ்லீம் சிறைவாசிகளை சட்டப்பிரிவு 161 பின்பற்றி இவரே விடுதலை பண்ணாமல் இவர் எதுக்காக வந்து ஆளுநருக்கு அனுப்புனார்? இப்போ இதில் தான் இவங்களுடைய இரட்டை நிலை, எது திமுகவினுடைய இரட்டை நிலை விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இதை உங்கள் சமூக மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்.
திமுக ஆட்சியில் இருந்தப்போ இப்படி இருந்தாங்க, இப்போ வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அதுக்கு எதிராக இருக்கிறாங்க.
அப்படியே அப்படியே மாறுறீங்களே, இது என்ன நிலைப்பாடு? ஒவ்வொரு விஷயத்திலுமே திமுகவினுடைய இரட்டை நிலைக்கு ரெண்டு விதமாக நிலை எடுக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணங்கள் தான். ஆக என்னை பொறுத்தவரையிலே சாந்தன், முருகன், ராபர்ட் பயாஸ் 3 பேரையுமே வந்து அவங்க விரும்பிய நாடுக்கு அனுப்பிடலாம். இல்லையா இங்கே திறந்து விடுங்க. உங்களுக்கு கேரண்டி வேணுமா? எத்தனையோ பேர் கொடுப்போம். ஏன் நான் வந்து ஒரு முஸ்லீம், நானே கேரண்டி கொடுக்குறேன், அவங்கள திறந்து ஃப்ரீயாக விடுங்க. அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா என்னை கைது பண்ணி உள்ளே போடுங்க. உதாரணத்துக்கு நானே கேரண்டி கொடுக்குறேன்றேன். அது அவங்களுக்கு கேரண்டி கொடுக்குறது பல தமிழர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நானே கொடுக்குறேன், தமிழக அரசை விடுதலை பண்ண சொல்லுங்கள் அவங்கள. இல்லையா அவங்க விரும்பிய நாடுக்கு அனுப்பி வைக்க சொல்லுங்கள். அது செய்யாமல் கொடுமைப்படுத்திட்டு நான் வந்து இது வந்து சமூக நீதி அரசு இப்படியெல்லாம் டைலாக் எதுக்குன்றேன். சமூக நீதி அரசில் இப்படி அநீதி நடக்கிறது தான் வந்து ஒரு நீதியா? இன்றைக்கி மருத்துவமனையில் ரொம்ப மோசமான நிலையில் சாந்தன் இருக்கார். அவருடைய விடுதலைக்காகவும் அவருடைய இதுக்காக கோரிக்கை வைத்து இவங்களும் விடுதலை பண்ணணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம், அதாவது உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்ந்துருக்காங்க. ஒரு ஊடகம் கூட விவாத செய்தி ஆக்கலையே. இதை ஏன் விவாத செய்தி ஆக்கலை? அந்த அளவுக்கு என்னங்க இது ஊடகங்களுடைய தன்மை? இதை நம்ம சமூக வலைய தொலைக்காட்சிகள் தான் இதை பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இது ஏதோ ஒரு நாட்டில் எங்கேயோ ஒன்று நடக்கிற மாதிரி பார்க்குறானுங்க. நடிகை குழந்தை பிறந்தா கூட தலைப்பு செய்தியாக போகிறானுங்க மடமாவனுங்க. அதை விட மோசமாக வந்து நிலை உருவாகிருக்கு. இதை ஒரு பிட்டு செய்தியாக கூட போடலையே, ஒரு வரி செய்தியாக கூட போடலையே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.